ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2022 TET paper 2ல ஊக்கம் மற்றும் கற்றல்ங்கிற டாபிக்ல கேட்கப்பட்ட கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எஸ் வளைவு கற்றலில் EF என்பது? ஆன்சர் வீழ்ச்சி. எஸ் வளைவு கற்றலில் EF என்பது வீழ்ச்சி. கீழ்காணும் எந்த ஒரு அனுபவத்தின் வாயிலாக கற்றல் நிகழ்கிறது? ஆன்சர் சூழல். கீழ்காணும் எந்த ஒரு அனுபவத்தின் வாயிலாக கற்றல் நிகழ்கிறது? சூழல். கெஸ்டால்ட் என்பதன் பொருள்? ஆன்சர் முழுமையான. கெஸ்டால்ட் என்பதன் பொருள் முழுமையான. காக்னே படிநிலையில் எத்தனை வகையான கற்றல் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் 8. காக்னே படிநிலையில் 8 வகையான கற்றல் குறிப்பிடப்பட்டுள்ளது. கற்பவரின் பல்வகை உணர்வுகளை தூண்டக்கூடிய கற்பித்தல் முறையானது? ஆன்சர் காட்சி கேள்வி உதவிகள். கற்பவரின் பல்வகை உணர்வுகளை தூண்டக்கூடிய கற்பித்தல் முறையானது காட்சி கேள்வி உதவிகள். விளைவு பற்றிய அறிவு வழிவகுப்பது? ஆன்சர் மேம்படும் கற்றல். விளைவு பற்றிய அறிவு வழிவகுப்பது மேம்படும் கற்றல். கீழே குறிப்பிடப்பட்டுள்ளவற்றில் எது கற்றலின் பண்பு அல்ல? ஆன்சர் கற்றல் என்பது நேரிடையான உற்றுநோக்கல். கீழே குறிப்பிடப்பட்டுள்ளவற்றில் எது கற்றலின் பண்பு அல்ல? கற்றல் என்பது நேரிடையான உற்றுநோக்கல். ஒரு மகிழுந்து ஓட்டுநர் போக்குவரத்து சதுக்கத்தில் உள்ள சிவப்பு சைகையை காணும்போது மகிழுந்துவை நிறுத்துவதில் எந்த கற்றல் கோட்பாடு இயங்குகிறது? ஆன்சர் பழமை ஆக்க நிலையிருத்தம். ஒரு மகிழுந்து ஓட்டுநர் போக்குவரத்து சதுக்கத்தில் உள்ள சிவப்பு சைகையை காணும்போது மகிழுந்துவை நிறுத்துவதில் எந்த கற்றல் கோட்பாடு இயங்குகிறது? பழமை ஆக்க நிலையுறுத்தம். வலுவூட்ட கற்றலில் வெகுமதியின் முக்கியத்துவத்தை எந்த விதி வலியுறுத்துகிறது? ஆன்சர் விளைவு விதி. வலுவூட்ட கற்றலில் வெகுமதியின் முக்கியத்துவத்தை எந்த விதி வலியுறுத்துகிறது? விளைவு விதி. காக்னேயின் கற்றல் மாதிரியின் மற்றொரு பெயர்? ஆன்சர் தொகுப்பு மாதிரி. காக்னேயின் கற்றல் மாதிரியின் மற்றொரு பெயர் தொகுப்பு மாதிரி. முயன்று தவறி கற்றலுக்கான சோதனைக்கு தாண்டைக் கீழ்கண்ட விலங்கினை பயன்படுத்தினார். ஆன்சர் பூனை. முயன்று தவறி கற்றலுக்கான சோதனைக்கு தாண்டைக் கீழ்கண்ட விலங்கினை பயன்படுத்தினார். பூனை.
பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று கற்பித்தலின் ஒரு பகுதி ஆகாது? ஆன்சர் பயிற்றுவித்தல் மற்றும் பயிற்சி அளித்தல். பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று கற்பித்தலின் பகுதி ஆகாது? பயிற்றுவித்தல் மற்றும் பயிற்சி அளித்தல். அனுபவத்தின் விளைவால் புதிய நடத்தையை அடைதல் கற்றல் எனப்படும் என்று கூறியவர்? Answer Henry P Smith. அனுபவத்தின் விளைவால் புதிய நடத்தையை அடைதல் கற்றல் எனப்படும் என்று கூறியவர் ஹென்றி பி ஸ்மித். கீழ்கண்டவற்றுள் எது கற்றல் விதி அல்ல? ஆன்சர் இயக்க விதி. கீழ்கண்டவற்றுள் எது கற்றல் விதி அல்ல? இயக்க விதி. கற்றலில் தூண்டல் துலங்கல் பிணைப்பு கோட்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? ஆன்சர் தாண்டைக். கற்றலில் தூண்டல் துலங்கல் பிணைப்பு கோட்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? தாண்டைக். அகக்காட்சி கற்றலில் வலுவூட்ட கற்றல் என்பது எதன் மூலம் நடைபெறுகிறது? ஆன்சர் பின்னூட்டம். அகக்காட்சி கற்றலில் வலுவூட்ட கற்றல் என்பது பின்னூட்டம் மூலம் நடைபெறுகிறது. கற்றல் வளைவில் முன்னேற்றமில்லாத காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer plateau. கற்றல் வளைவில் முன்னேற்றமில்லாத காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிளாட்டூ. நிலையுறுத்தப்பட்ட துலங்கல் மற்றும் நிலையுறுத்தப்படாத துலங்கல் இரண்டும் வெவ்வேறாக இருப்பது? ஆன்சர் கருவிசார் ஆக்க நிலையுறுத்தல். நிலையுறுத்தப்பட்ட துலங்கல் மற்றும் நிலையுறுத்தப்படாத துலங்கல் இரண்டும் வெவ்வேறாக இருப்பது கருவிசார் ஆக்க நிலையுறுத்தல். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கற்றலின் முன்னேற்றம் குறிப்பிடும் வரைபடத்தாள் விளக்கம் யாது? ஆன்சர் கற்றல் வளைகோடு. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கற்றலின் முன்னேற்றம் குறிப்பிடும் வரைபடத்தாள் விளக்கம் யாது? கற்றல் வளைகோடு. பழமை ஆக்க நிலையிருத்த கோட்பாட்டை முன்னுரைத்தவர்? ஆன்சர் பாவ்லோ. பழமை ஆக்க நிலையிருத்த கோட்பாட்டை முன்னுரைத்தவர் பாவ்லோ. கற்றல் என்பது சுற்றுச்சூழல் தேவையை பூர்த்தி செய்யும் ஒவ்வொரு நடத்தை மாற்றத்தையும் குறிக்கும் என வரையறுத்தவர்? Answer Gardner Murphy. கற்றல் என்பது சுற்றுச்சூழல் தேவையை பூர்த்தி செய்யும் ஒவ்வொரு நடத்தை மாற்றத்தையும் குறிக்கும் என வரையறுத்தவர் கார்ட்னர் மர்ஃபி. எந்த செயற்கையான தூண்டல் பாவ்லோ சோதனையில் சேர்க்கப்பட்டது? ஆன்சர் மணி. எந்த செயற்கையான தூண்டல் பாவ்லோ சோதனையில் சேர்க்கப்பட்டது? மணி. வளர்ச்சி என்பது கரு முதல் கல்லறை வரை நடைபெறும் தொடர் செயல்முறை எந்த கொள்கையுடன் தொடர்புடையது? ஆன்சர் தொடர்ச்சி. வளர்ச்சி என்பது கரு முதல் கல்லறை வரை நடைபெறும் தொடர் செயல்முறை எந்த கொள்கையுடன் தொடர்புடையது? தொடர்ச்சி.
கீழ்கண்டவற்றுள் எது கற்றலின் உச்ச நிலையாகும்? ஆன்சர் காரணப்படுத்துதல். கீழ்கண்டவற்றுள் எது கற்றலின் உச்ச நிலையாகும்? காரணப்படுத்துதல். பயன்பாட்டு விதி மற்றும் பயன்படா விதியை ஒருங்கிணைக்க கிடைக்கும் விதி. ஆன்சர் பயிற்சி விதி. பயன்பாட்டு விதி மற்றும் பயன்படா விதியை ஒருங்கிணைக்க கிடைக்கும் விதி பயிற்சி விதி. கற்றல் என்பது புதிய நடத்தையை பெறுதல் அல்லது ஒருவனுடைய அனுபவத்தின் மூலமாக வலுப்படுத்தப்பட்ட அல்லது பலவீனமான பழைய நடத்தை என்று வரையறுத்தவர். Answer Henry P Smith. கற்றல் என்பது புதிய நடத்தையை பெறுதல் அல்லது ஒருவனுடைய அனுபவத்தின் மூலமாக வலுப்படுத்தப்பட்ட அல்லது பலவீனமான பழைய நடத்தை என்று வரையறுத்தவர் ஹென்றி பி ஸ்மித். கற்றல் வளைகோட்டில் உள்ள தட்டை குறிப்பது. ஆன்சர் கற்றலில் உள்ள வேகத்தில் மாற்றமின்மை. கற்றல் வளைகோட்டில் உள்ள தட்டை குறிப்பது கற்றலில் உள்ள வேகத்தில் மாற்றமின்மை. வலுவூட்ட கற்றலில் வெகுமதியின் முக்கியத்துவத்தை எந்த விதி வலியுறுத்துகிறது? ஆன்சர் விளைவு விதி. வலுவூட்ட கற்றலில் வெகுமதியின் முக்கியத்துவத்தை எந்த விதி வலியுறுத்துகிறது? விளைவு விதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.